மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலமான திருவண்ணாமலை கோவிலின் அற்புதங்களை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே போகலாம். கேட்க கேட்க திகட்டாத தகவல்கள், கேட்கும் போதே சிலிர்க்க வைக்கும் அண்ணாமலையாரின் அற்புதங்கள். கோபுரங்கள் கட்டி முடிக்க சுமார் இருநூற்று இருபது ஆண்டுகள் தேவைப்பட்டுள்ளது. அதில் வடக்கு ஸ்ரீ அம்மணி அம்மாள் கோபுரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம் இந்த வீடியோவில். வாருங்கள், வரலாற்றினை சற்று புரட்டி பார்ப்போம். என்னுடன் பயணிக்க உங்களின் பொன்னான சில நிமிடங்களை ஒதுக்குங்கள். அறியாத வரலாற்றினை அறிந்து கொள்வோம். ஒரு பெண் தன்னந்தனி ஆளாக நின்று நூற்று எழுபத்தி ஓரு அடி உயரத்திற்கு பிரம்மாண்டமான ஒரு ஆலய கோபுரத்தை கட்டுவது என்பது சாதாரண விஷயமல்ல. அதுவும் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்த போது இந்த சாதனையை அந்த பெண் நிகழ்த்தியது பிரமிக்கத்தக்கது. கண்டிப்பா அந்த பெண்மணி ஒரு சாதாரண பெண்மணியாக இருக்க முடியாது. அவரை பற்றி விரிவாக இந்த வீடியோவில்